பாதி நீதியை பெற்று தருதுன்னா மீதி நீதி வந்து ராமதாஸ் இருக்கு. அவர் தனியாக கட்சி நடத்துறாரு, இவர் தனியாக கட்சி நடத்துறாரு. பாதி கட்சி நடத்துற anbumani ramadoss வந்து பாதி நீதியை பற்றி பேசலாமான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால இவர்கள் எவ்வளவு பெரிய வன்முறையில் ஈடுபட்டிருக்காங்க, எத்தனை தலித் கிராமங்களை வந்து தீ வைத்து கொளுத்தி இருக்கிறாங்க, இவர்களுடைய கடந்த கால வரலாறு என்ன, இவர்கள் நீதியை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு யோக்கியதை இருக்கிறதா? அன்புமணி ராமதாஸுக்கு நீதியை பற்றி பேசுவதற்கான யோக்கியதையே கிடையாது.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஆமா, தந்தைக்கு துரோகம் செய்திருக்கிறார், கட்சியவே வந்து பிளந்திருக்கிறாரு. அவர் யார் கட்சியினுடைய நிறுவனரோ அவருக்கு எதிராக வந்து போட்டி கட்சி நடத்தி கொண்டிருக்கிறாரு. ஏற்கனவே சாதிய வன்கொடுமை சார்ந்து பட்டியலின மக்கள் வாழுகிற குடியிருப்பு பிரதேசங்கள்ல ஒரு தருமபுரி பக்கத்துல 3 கிராமங்களை தீ வைத்து கொளுத்துறதுக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கிறாங்க. சாதி வெறியை தூண்டக்கூடிய அரசியல் செஞ்சிருக்கிறாங்க. கூலிங் கிளாஸ் போட்டு ஜீன்ஸ் போட்டால் பொண்ணுங்க வந்து கெட்டு போயிடுவாளுங்க, ஒருத்தன் பின்னாடி போயிடுவாங்கன்னு சொல்லக்கூடியதெல்லாம் பேசியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன, நீ அதையெல்லாம் பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கு? பெண்களை குறித்து பேசுவதற்கான யோக்கியதை இவர்களுக்கு இருக்கிறதா? பெண் விடுதலையை வந்து வலியுறுத்தக்கூடியவர்களா இவர்கள்? பெண்களை வந்து அடக்கி ஒடுக்க வேண்டும், தன்னுடைய சாதிக்காரன் மட்டும்தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறணும், வேற சாதியில வந்து நம்ம பெண்கள் கல்யாணம் செய்யக்கூடாது என்பதை கழித்து விட்டு பெண் விடுதலை குறித்து இவர்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கிறதா?